ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ the greatest of all time movie பார்க்க தான் வந்திருக்கோம். நம்ம ஊரில் 9 மணி ஷோ பெர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் நம்ம ஊர் டைம் படி நம்ம 6:30க்கே நாங்கள் எங்கள் டைம் படம் பார்த்துருவோம். ஓகே, நான் படம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அது போக நைட் வியூவில் இந்த தேட்டர் செமையாக இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன் காய்ஸ். வெயிட் பண்ணுங்கள், நைட் வியூவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா night view, star light, Regal star light. பகல் வியூவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பட் நைட் வியூவை பாருங்கள். நைட் வியூ பார்த்தீங்களா? நிறைய படத்தோட இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, அங்கே உள்ளே போகலாம். படம் எப்படி இருக்குன்னு தெரியலை, ஓவர் ஹைப்பாக இருக்குது, பார்க்கலாம். ஹைப்புக்கு ஏற்ற மாதிரி படம் இருக்கான்னு தெரியலையே. வெயிட் பண்ணுங்க guys. இது ஒரு ராக் படம் ஒன்று வருது, red one, Dwayne Johnson rock படம் ஒன்று வருது. சேம் இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி காட்டியிருக்கேன். ஓகே, சரி, நான் உள்ள ஸ்க்ரீனுக்குள்ளே போயிட்டு, சாரி, அந்த ஆடிட்டோரியத்துக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு நான் படம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். காய்ஸ், ஃபைனலாக இப்போ தான் படம் கோட் படம் இன்டர்வல் வரைக்கும் வந்திருக்கு. இன்டர்வல் தேட்டருக்குள்ளே இருந்த வர இருக்கிற எல்லோரும் புலம்புறாங்க காய்ஸ். இதுக்கு இந்தியன் 2 பரவாயில்லங்க ஒருத்தர், இன்னொருத்தர் ரெண்டான்னா $100 போச்சுங்காரு. இன்டர்வல் சீன் தான் பயங்கரமாக இருக்குன்னாங்க. பார்த்தா அதையெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சரி, இன்டர்வலுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் காய்ஸ். படத்தில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது, அது இருக்குது, எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. படம் போகுது அப்படியே நாடகம் மாதிரி அப்படியே போகுது. பேக்ரவுண்ட் மியூசிக்கு அதோட மொக்க. இவனு ஏன் இவ்வளோ கேவலமாக அடிச்சுக்கான்னு எனக்கே தெரியலை. மொத்தத்தில் கோட்டு படம் இந்தியன் 2வை கம்பேர் பண்ணும்போது பரவாயில்லன்னு சொல்லலாம். ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Bye guys. Mission Impossible music போட்டு அதெல்லாம் எடுத்திருக்கீங்க. மிஷின் இம்பாசிபிள் மியூசிக்கை போட்டுட்டு பேக்ரவுண்டில் பாராசூட்டில் குதிக்கிறத கிராஃபிக்ஸில் எடுத்திருக்கீங்க. அவன் டாம் க்ரூஸை பார்த்தா என்ன நினைப்பான்? டாம் க்ரூஸ் எவ்வளோ பெரிய ஆக்டர் தெரியுமா?
அதுக்குன்னு உண்மையா விழணுமா?
டாம் க்ரூஸ் எவ்வளோ பெரிய ஆக்டர் தெரியும்?
அதுக்குன்னு உண்மையா விழணுமா?
வேர்ல்டுலேயே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நடிக்கிற ஒரே ஆக்டர் அவன் மட்டும்தான். அந்த மியூசிக்கை யூஸ் பண்ணிவிட்டு பாராசூட்டில் குதிக்கிறீங்க. பாராசூட்டில் குதித்து அதை கிராஃபிக்ஸில் எடுத்திருக்கீங்க.
விஜய்க்கு இது போகும்.
இதெல்லாம் என்னன்னே தெரியல. கடைசியில் ரெண்டு விஜய் பண்ணதே தாங்க முடியல. அவர் விஜய்க்கு நெகட்டிவ் ரோல் வந்து சூட்டே ஆகாது. அது அழகிய தமிழ் மகன்லேயே உங்களுக்கு நல்லா தெரியும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா? டேய் டேய், என் மூளை கிடப்பல, என் முட்டப்பல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.